ஆண்டவரும் உலக இரட்சகருமாயிருக்கிற அப்பா இயேசுவினுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஜீசஸ் மிராக்கிள் மினிஸ்ட்ரியினுடைய ஜெப பங்காளர்களாய் வந்திருக்கிற உங்கள் யாவரையும் இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஒரு காரியத்தை தெளிவா சொல்லுவாங்க, மூளையினால் சாதிக்க முடியாத ஒரு விஷயத்த முழங்கால் ஜெபத்தினால சாதிக்கலாம். ஆமென். இந்த Jesus Miracle Ministry இந்த ஊழியத்தை பாஸ்டர் இம்மானுவேல் அவர்களுக்கு ஆண்டவர் கொடுத்தாங்க. இதனுடைய பிரத்யேகமான நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஊழியக்காரர்களின் மத்தியில இந்த ஊழியத்தை நீங்க கொண்டு போய் செய்யணும் அப்படின்றதுதான் இந்த ஊழியத்தினுடைய நோக்கமா இருக்கிறது. அப்போ இந்த தரிசனத்தை ஆண்டவர் அவரிடத்துல கொடுத்த போது அவர் தனியாக அதை செய்வதை காட்டிலும் ஒரு டீமோடு இணைந்து அதை செய்யும் போது அது மிகவும் பயனுள்ளதா இருக்கும் அப்படின்றதுக்காக ஒரு சில ஊழியர்களாக அந்த தரிசனத்தை எங்களிடத்துல பகிர்ந்து கொள்ளும் போது அதை நாங்கள் உள்வாங்கி நாங்களும் இந்த ஊழியத்துல இணைந்து ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்ணி நாங்களும் இந்த ஊழியத்துல இணைந்து நாங்களும் செயல்படுறோம் பாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டு வருகிறோம். அல்லேலூயா. அப்போ இந்த ஊழியத்தினுடைய பிரத்யேகமான நோக்கம் என்ன அப்படின்னா, ஊழியக்காரர்கள் மத்தியில இந்த ஊழியத்தை கொண்டு போகணும். ஒரு காரியம் இன்னைக்கு அந்த ஆரம்ப காலத்துல பாத்தீங்கன்னா ஊழியம் வந்துட்டு ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. ஊழியர்கள் எல்லாமே ஆண்டவருக்காக ரொம்ப வைராக்கியமா செயல்பட்ட காலங்கள் இருந்துச்சு, ரொம்ப தியாகமாக செயல்பட்ட காலங்கள் இருந்துச்சு. ஊழிய அநேகருடைய தியாகம்தான், அநேகருடைய அந்த கரிசனையான உள்ளம்தான் இன்னைக்கு ஊழியத்தை நம்ம இன்னைக்கு சிறப்பா செய்ய முடியுது. இப்ப இருக்கிற காலகட்டத்துல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் இதை சொல்லுவதற்கு மிகவும் வருத்தப்படுகிறேன், இருந்தாலும் இதை நாம் சொல்லியே ஆக வேண்டும் என்கிற கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். ஊழியக்காரர்கள் மத்தியில, நானும் ஒரு ஊழியக்காரன் தான், ஊழியக்காரர்கள் மத்தியில பிசாசு என்ன செய்யறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருடைய சூழ்நிலையை வேற மாதிரி மாத்தி அவர்களை ஊழியம் செய்ய விடாதபடிக்கு தடுக்கிறான். ஒண்ணு பொருளாதார நெருக்கடி, இல்ல வேற ஏதாவது குடும்ப சூழ்நிலை, இப்படி நிறைய காரியத்தை பிசாசு வந்துட்டு ஊழியக்காரர்களிடத்துல கொண்டு வந்து ஊழியக்காரர்களை திசை திருப்புவதை நாம் கவனிக்கிறோம். அதனால ஊழியக்காரர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, யாரையும் நம்ம குறை சொல்லல, அவர்கள் ஒரு சில நேரம் சோர்ந்து போய் விடுகிறார்கள். ஏன் இந்த ஊழியம் அப்படின்ற மாதிரி ஒரு சில சோர்வுக்குள்ள வந்துடுறாங்க. அப்போ இந்த காரியத்தை நாங்க யோசிக்கும் போது என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாஸ்டர் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணும்போது ஊழியக்காரர்கள் சோர்ந்து போயிருக்கிற அவர்களுக்கு நம்முடைய ஊழியம் உதவியா இருக்கணும். இந்த ஜீசஸ் மிராக்கிள் மினிஸ்ட்ரியில இதோட டீச்சிங் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆவிக்குரிய 9 வரங்களை குறித்தும் ஆவியின் கனியை குறித்தும் விளக்கமாய் ஊழியக்காரர்களுக்கு போதித்து கொடுத்து அந்த ஊழியக்காரர்கள் எல்லாரும் இணைந்து தேவனுக்காக எழும்பி செயல்பட வேண்டும் என்கிறது தான் இந்த ஊழியத்தினுடைய நோக்கமா இருக்கிறது. அல்லேலூயா. அப்போ இந்த காரியத்துக்காக நாம் ஜெபிக்கிற ஜெப பங்காளர்களா இணைந்திருக்கிறோம். ஆமென். என்னன்னா, ஆரம்ப காலத்துல ஊழியம் எல்லாமே சிறப்பா இருந்துச்சு. இப்ப ஏன் ஊழியம் எல்லாம் டவுன் ஆயிருக்குது அப்படின்னா, ஊழியக்காரர்களுடைய அந்த சூழ்நிலை தான் காரணமா நான் சொல்லுவேன். ஊழியக்காரர்களுடைய சூழ்நிலை. அதற்காக நம்ம என்ன பண்ண போறோம்? ஜெபிக்க போறோம். எல்லாரும் சேர்ந்து எங்களோடு இணைந்திருக்கிற நீங்களும் நாங்களும் இணைந்து நாம் ஜெபிக்க போறோம். அப்படி ஜெபிக்கும் போது நாங்கள் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும், தமிழ்நாட்டுல மொத்தம் 38 மாவட்டங்கள் உண்டு. அதுல ஏறக்குறைய 12 மாவட்டங்கள் முடிச்சோம். ஊழியத்தை 12 மாவட்டங்கள் முடிச்சிருக்கிறோம். இனி இருக்கிற ஒவ்வொரு மாவட்டமும் போயிட்டு இந்த ஊழியத்தை எடுத்து ஜனங்கள் மத்தியில சொல்லும் போது, ஊழியக்காரர்கள் மத்தியில செய்யும் போது அவர்கள் வரவேற்று ஏற்றுக்கொள்ளணும். 9 மணி நேரம் இந்த ஊழியத்தினுடைய ஜெபம் 9 மணி நேரம் வைக்கப்பட்டிருக்கு. காலையில 9 மணி டு சாயந்தரம் 6 மணி, மாலை 6 மணி வரைக்கும் இந்த ஜெபம். அப்ப ஊழியக்காரர்கள் அந்த ஜெபத்துல அமர்ந்து நல்ல வேத சத்தியங்களை தெரிந்து ஆவியானவரால் நடத்தப்பட்டு ஆவியின் கனியினால் அலங்கரிக்கப்பட்டு ஆவியின் வரங்களினால் அலங்கரிக்கப்பட்டு அவர்கள் ஊழியம் செய்வதற்கு இந்த ஊழியம் ஒரு உதவியா இருக்கணும் அப்படின்றதுதான் இந்த ஜீசஸ் மிராக்கல் மினிஸ்ட்ரியினுடைய பிரத்யேகமான நோக்கமா இருக்குது. அல்லேலூயா. அப்போ இந்த ஊழியத்தை செய்வதற்கு நாங்கள் முற்பட்டிருக்கிறோம். இதற்கு ஜெப பங்காளர்களாய் நீங்கள் வந்து இணைந்திருக்கிறீர்கள். அல்லேலூயா. எத்தனை பேரு இனி இந்த ஊழியத்துக்காக ஜெபிக்க போறீங்க? நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜெபிப்போம். ஜெபமே ஜெயம். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? அப்ப நம்ம ஜெபிக்க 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 என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஊழியக்காரர்கள் மத்தியில நம்ம இந்த காரியங்களை கொண்டு போகும்போது அதை செய்ய விடாதபடி தடை செய்யறான் பாருங்க பிசாஸ். அதை எல்லாத்தையும் தடுக்க முடியும். இங்க நாங்க வந்துட்டு இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன், தருமபுரி மாவட்டத்துக்கு நாங்க போறோம்னு வச்சுப்போமே. தருமபுரி மாவட்டத்துக்கு நாங்க போறோம் அப்படின்னா, தருமபுரி மாவட்டத்துக்கு நாங்க ஊழியத்துக்காக போகும்போது ஜெப பங்காளர்களா இருக்கிற நீங்கள் முழங்கால் படியிட்டு உங்க ஜெப நேரத்துல உங்களை தனிப்பட்ட முறையில நீங்க ஜெபிக்கும் போது ஆண்டவர் நாங்க போகிற காரியத்தை ஜெயமாய் மாற்றுவார். அல்லேலூயா. அப்போ அதை ஜெயமாய் மாற்றுவார். அங்க இருக்கிற எல்லா பிசாசுடைய தடைகளும் வல்லமைகளும் உடைக்கப்படும். நாங்கள் என்ன நோக்கத்தோடு அந்த ஊழியத்தை செய்ய போகிறோமோ அந்த நோக்கம் அந்த இடத்தில் நிறைவேறும். சோர்ந்து போயிருக்கிற பலவீனப்பட்டிருக்கிற ஊழியக்காரர்கள் நாங்களும் இந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்கிற துடிப்போடு செயல்படுவார்கள் என்பதற்காக இந்த ஊழியத்தை நாம் எடுத்திருக்கிறோம். அல்லேலூயா. ஒரு காரியத்தை ஸ்பர்ஜன் அவருடைய புத்தகத்துல எழுதும் போது ஒரு விஷயத்தை இப்படி எழுதியிருப்பார். உனக்குள்ள இருக்கிற அந்த ஜெப வல்லமை இன்னொருத்தரை பற்றி பிடிக்கணும்.
அப்போ நாங்க போகிற நாங்கள் நல்ல ஆவியில நிரப்பப்பட்டு ஜெப ஆவியின் வல்லமையோடு நாங்கள் போகும்போது, நீங்கள் அதற்காக ஜெபிக்கும் போது இந்த ஊழியத்தை வெற்றியாக செய்து முடிக்க முடியும் என்பதே இதனுடைய நோக்கம். அல்லேலூயா. எத்தனை பேர் இதற்காக ஜெபிக்க போறீங்க? எல்லாருடைய ஜெபமும் எங்களுக்கு ரொம்ப அவசியம். ஜெபம் இல்லையே ஜெயம் இல்லை. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? இப்போ ஒரு காரியத்தை டெரிக் பிரின்ஸ் நினைக்கிறேன், அவர் ஒரு காரியத்தை அழகா சொல்லியிருப்பாரு. சாரி, டெரிக் பிரின்ஸ் இல்ல, ஒரு தேவ மனுஷன் ஒரு காரியத்தை இப்படி சொல்லியிருக்கிறார். பாவம் செய்கிறவன் ஜெபிக்க மாட்டான், ஜெபிக்கிறவன் பாவம் செய்ய மாட்டான். ஆமென். அப்போ பாவம் செய்கிறவர்கள் ஜெப பங்காளர்களா இருக்க முடியாது. ஏன்னா அவங்களால என்ன பண்ணவே முடியாது, ஜெபிக்கவே முடியாது. எனவே தயவு செய்து நீங்கள் எல்லாரும் இந்த ஊழியத்திற்கு ஒத்துழைப்பு தந்து நீங்கள் செயல்படும்படி இயேசுவின் நாமத்தில் நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறோம். ஆமென். அல்லேலூயா.